ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்களான்னா நம்ம இன்றைக்கி புதினாவுக்கு வந்து உரம் இறக்கி போகிறோம். என்னென்ன உரம்னு கேட்டிங்களான்னா, இது ஐபிஎல்லும் யூரியா. ஏன்னா புதினா வந்து இப்போ விற்கிற ஸ்டேஜுக்கு வந்து நம்ம யூரியா யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இருக்கிறதுலே உரம் ரேட்டு கம்மி பார்த்தீங்களான்னா யூரியா தான். அதனால் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி இந்த புதினாவுக்கு வந்து இறக்கி போகிறோம். பாருங்கள், புதினாவுக்கு வந்து ரேட் இல்லை அப்படின்ட்டு நான் ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே உரம் இறச்சிருக்கணும். ஆனால் நான் இறக்கல. ஏன்னா உரம் இறச்சோம்னா இப்போது இது கரெக்டாக இன்னொரு 10 நாள் இல்லை 15 நாளுக்குள்ளே தோட்டம் ரெடி ஆகிடும். அதனால் வந்து நம்ம இன்றைக்கி உரம் இறக்கி போகிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா குரோமருங்க. இது குரோமர் உரம். இது வந்து மூட்டை பார்த்திங்கன்னா 1700 ரூபா வருதுங்க ஒரு மூட்டை உரம். ஐபிஎல் வந்து பார்த்திங்கன்னா 1400 சம்திங் வருது. யூரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை வந்து ஒரு 350 ரூபா தான். அதனால் வந்து 3 வாரம் நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து பாருங்க, அந்த மாதிரி வந்து கலக்கி நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம புதினாக்கு வந்து இறக்கி போகிறோம். நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா குரோமரு, அதுக்கப்புறம் ஐபிஎல்லு. தலை ஏதாவது ஹைட் வரலன்னா நம்ம லைட்டாக வந்து ஒரு 10 கிலோ யூரியா அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து இப்போ உரம் இறச்சிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம மோட்டரை ஆன் பண்ணோன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் இருக்கு இல்லையா, இதில் வந்து தண்ணி ஓடும். ஒரு உரம் இறச்சிட்டு நம்ம ஒரு 2 மணி நேரமாவது நம்ம போடணுங்க. அப்படி இல்லைன்னா அந்த இலை மேலே வந்து புதிய உரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து தங்கிடும். அதனால் கண்டிப்பாக நம்ம ஒரு 2 மணி நேரமாவது நம்ம தண்ணி போடணும். இந்த மாதிரி விவசாய இது அப்டேட்டு உடனுடனே நம்ம வீடியோவில் வந்துகிட்டே இருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்து நம்ம விவசாய வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம VillageFarmingTSK சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் நம்ம வீடியோ நம்ம புதினா பற்றி அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கமெண்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் கமெண்டில் வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. நன்றி.